அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் முன்னாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்காரர்கள் அழைச்சி கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. 40 தொகுதியில நம்ம ஜெயிக்கல அப்படின்னா எந்த தொகுதியில நம்ம ஜெயிக்கலையோ அந்த தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் பாரபட்சம் இல்லாமல் தூக்கி எறிவிடுவார். எப்படி தென்காசியுடைய மாவட்ட செயலாளர் சிவ பத்மநாபனை தூக்கி எறிஞ்சனோ அப்படி தூக்கி எறிவேன். அது மகேஷ் பொய்யாமொழியா இருந்தாலும் சரி, சேகர் பாபுவா இருந்தாலும் சரி, தாமோ அன்பரசன் இருந்தாலும் சரி, நாசரா இருந்தாலும் சரி, இல்லை தென்காசியுடைய ஜெயபாலனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தளபதியோ யாரோ தூக்கி எறிஞ்சிருட்டார். அப்போ எல்லாரும் கடுமையா வேலை பார்க்கணும், ஐயாவுக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரா இருக்காங்க. இப்போ அவருக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய ஆட்களே அவர் வந்து பாரபட்சம் இல்லாம தூக்கி எறிவார் அப்படின்னா மற்றவங்களையும் பாரபட்சம் பார்க்க மாட்டாரு. அதனால எல்லா தொகுதியிலும் கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு வேலை பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் வேலை பார்த்துருக்காங்க. மாவட்ட செயலாளர்களை தூக்கி எறிவேன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் ஒன்றிய செயலாளர்களை மறந்துட்டாரு. பல ஒன்றிய செயலாளர்கள் இந்த தேர்தலில் திமுகவுக்கும் அதனுடைய தலைமைக்கும் பெரிய ஆப்பா சொருகியிருக்காங்கோ. அப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது திமுகவில். அப்படிப்பட்ட சம்பவங்களுடைய தொகுப்பு தான் இந்த காணொளி. தரமான சம்பவம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தென்காசி பாராளுமன்ற தொகுதியில ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியும் ஒரு தொகுதி. இந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளராக, தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக ஆலடி அருணாவுடைய மகன் எழில்வாணனை போட்டிருக்காங்க. இந்த எழில்வாணன்ட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுரேஷ் ராஜன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு 58 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து நம்ம தொகுதி வாரியா நீங்க வந்து பிரிச்சு கொடுத்துருங்க, ஒன்றிய வாரியா பிரிச்சு கொடுத்துருங்க, இதை வந்து கரெக்டா தேர்தல் நெருங்கும் போது நம்ம கேட்போம். வாக்குச்சாவடி முகவர்களுக்காக தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 68,280 வாக்குச்சாவடி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே 2 முகவர்களை திமுக போடும். 2 முகவர், 3 முகவர்லாம் சில இடங்களில் போடுவாங்க. ஒரு முகவருக்கு 1000 ரூபாய் என்ற விதம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட அந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்காக ஒரு 58 லட்ச ரூபாய் பணத்தை எழில்வாணட்ட சுரேஷ்ராஜன் கொடுக்க, எழில்வாணன் எடுத்து அதை ஒரு ஒன்றிய செல்லத்துறை, மருதபுரத்தை சேர்ந்த செல்லத்துரை என்பவற்றை கொடுத்து தூக்கி 58 லட்ச ரூபாய் கொடுத்து கொண்டு போங்க, சரியா நீங்க வச்சு பத்திரமா வச்சிருங்க, நாங்க கேட்கும் போது தந்துடணும் சரியா அப்படின்னு இருக்காரு. அவரும் கொண்டு போயிருக்காரு. ஒரு 3 நாள் கழிச்சு எழில்வாணன் போனை போட்டு, செல்லத்துரை எங்க இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு. ஊர்ல தான் இருக்கேன். இந்த பணத்தை கொண்டு வந்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பூத்தி ஏஜென்ட்டுக்கு பிரிச்சு கொடுத்துடலாம், கொடுத்தா தான் வேலை பார்ப்பானுங்க. மற்ற கட்சியில, அதாவது குறிப்பா நாம் தமிழ் கட்சியில ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டாங்க, வாக்குச்சாவடி முகவர்களுக்கு காசு எல்லாம் வேலை பார்ப்பாங்க. நம்மளும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. பணம் கொடுத்தாதான் இவன் ஊபிசும்மா, பெரியாரும்மா, அண்ணாம்மா, அண்ணாவுடைய தடி பிடிச்சு வளர்ந்தம்மா, திராவிட இயக்கம்மா, சமூக நீதியம்மா, சமத்துவம்மா, எல்லா வெண்ணையும் பேசுவான். ஆனா காசு கொடுத்தாதான் பூத்தி ஏஜென்டா உட்காருவான். காசு கொடுக்கல பூத்தாவது பாத்தாவது அப்படின்ட்டு போயிடுவான். அதனால பணத்தை கொடுத்தாலும் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அண்ணாச்சி நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருந்தேன். அன்றைக்கி நான் பணத்தை வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம்ல, போயிட்டு இருக்கும்போது திரும்பி தேர்தல் ஆணையம் உள்ளே குறுக்க வந்துச்சு. நாங்கள் வேறு வழியே தெரில, டக்குன்னு இந்த பக்கத்து இந்த பாலத்தில் இந்த பணத்தை போட்டு போயிட்டோம் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்க அந்த பணத்தை காணுங்கள. ஏ என்ன சொல்லுது, பணத்தை காங்கலையா? ஏ உங்ககிட்ட தான் உங்களை நம்பி தானே கொடுத்து விட்டேன் அப்படின்னு இருக்காரு இவர். அன்னைக்கு கொடுத்தெல்லாம் சரிதான், அது தேர்தலாக நினைச்ச பணத்தை பிடிச்சிடக்கூடாது. அப்போ யார் பணம்னு கேட்பாங்கன்னா உங்கள் பணம்னு சொன்னோம்னா உங்களுக்கு சிக்கலாயிரும், கட்சிக்கும் சிக்கலாயிரும், இப்போ கட்சி பேர் கெட்டுப்படி பார்த்துக்குங்க. அதனால பணத்தை பாலத்துக்குள்ள போட்டேன், அரை மணி நேரம் கழிச்சு தான் பணத்தை காணும் அப்படின்னு இருக்காரு. சரியா போச்சு. இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ நான் எப்படி மாவட்ட செயலர்கிட்ட பதில் சொல்லுவேன், எப்படி வந்து எம்எல்ஏ பதில் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு திணறி இருக்காரு. வேற வழி இல்லாமல் கொண்டு போய் சுரேஷ்ராஜன் சொல்லியிருக்காங்க. இப்படி 3 நாளைக்கு நடந்துச்சு, நாங்கள் போய்கிட்டு இருந்தோம், தேர்தல் ஆணையம் பணத்தை பிடிக்க வந்தாங்க, நாங்கள் பாலத்துக்கீழ போட்டு போனோம், கடைசியில் வந்து அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தா பாலத்துக்கீழ பணத்தை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்கிட்ட போய் சொல்லுதீங்க? ரெண்டு பேரும் களவாணித்தனம் பண்றீங்களா? ரெண்டு பேரும் பணத்தை பாதிக்கு பாதி பிரிச்சுக்கிட்டு என்னைய ஏமாத்த பாக்குறீங்களா? 3 நாள் தான் இருக்கு, இன்னும் பணத்தை கொடுத்தாகணும், இல்லைன்னா ஒரு போய் உள்ள வரமாட்டான். நீங்க இப்போ கொண்டு இப்படி சொல்லிட்டீங்க, ஏன் 3 நாளா சொல்ல? நாங்க என்ன சொல்லாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாச்சு அப்படின்னு இருக்காங்க. சும்மா இருப்பாரா சுரேஷ்ராஜன்? எம்எல்ஏ இருந்தவராச்சே, போனை போட்டு காவல்துறை அதிகாரி கேட்டிருக்காரு, இந்த இடத்துல இந்த வழியா 2-3 பேர் போயிருக்காங்க, நீங்க எதுவும் மறிச்சிங்களா? அந்த நாள்ல நீங்க அங்க செக்கிங்ல இருந்தீங்களா தேர்தல் ஆணையரோட சேர்ந்து? அந்த ரூட்லயா? அங்க நாங்க இல்லையே, அன்னைக்கு அங்க போகவே இல்லையே அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து பதில் வந்திருக்கு. சரி, தெரிஞ்ச தேர்தல் ஆணையர்ல இந்த தாசில்தார், ஆர்ஐ, பிடிஓ இவங்க தானே இருக்காங்க, இவங்ககிட்ட கூப்பிட்டு, ஏங்க முந்தா நாள் அந்த வழியா ஒரு நீங்க எதுவும் செக்கிங் எதுவும் இருந்தீங்களா? அந்த ரூட் எங்களுக்கு செக்கிங் கிடையாது, அங்க எங்களுக்கு போடவே இல்லைன்னு இருக்காங்க. அப்போ செக்கிங்கே இல்லாத ரூட்ல இவங்க 3 பேர் போனதாகவும், அங்கே தேர்தல் ஆணையர் இருந்ததாகவும், இவங்க அவங்களுக்கு பயந்துகிட்டு பணத்தை தூக்கி பாலத்துக்குள்ள சொருகினதாகவும், அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்கும்போது பணத்தை காணாம போயிட்டதாகவும் பொய்யா சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சுரேஷ்ராஜன் உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக போயிட்டு ஆலங்குளத்துல இருக்கிற காவலத்தில் போய் புகார் கொடுக்க போயிருக்காங்க. அதாவது சிவாஜி படத்துல ரஜினி சொல்லுவாரு, இது அந்த காசு புகார் கொடுக்க முடியாது அப்படிம்பார்ல, அதே மாதிரி காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு, ஐயா தேர்தல் ஆணையத்துறை கட்டுப்பாட்டு இருக்கு, இந்த நேரத்தில் 58 லட்ச ரூபாய் எதுக்காக நீங்க செல்லத்துரைட்ட கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, வேணா வேற மாதிரி எழுதி கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காரு. இவங்க வேற மாதிரி எழுதி கொண்டு போயிருக்காங்க. சும்மா இந்த மாதிரி நாங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் பண்ணோம், இடம் வாங்குறதுக்காக பணம் கொடுத்தோம், அப்படி அவர் இது பண்ணிட்டாரு, ஓ இப்படியும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியாதுங்கன்னு சொல்லி டிஎஸ்பி கொடுத்துருக்காரு. டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கூட வாங்கி தொலைச்சிடாது, நம்ம வேலை காலியாயிரும், அதெல்லாம் கொடுக்க முடியாது, அவங்க எங்கேயாவது மேலே போய் பேசிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இது எப்படியோ பத்திரிகைகள்லாம் கசிஞ்ச உடனே பத்திரிகைகள்லாம் மொத்தமாக ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன செய்யறதுன்னா வெளி பதுங்கி போய் பணத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் 3 பேர் எடுத்துட்டு போயிருக்கீங்க, பணத்தை காங்கலை, நீங்கள் தான் தரணும், இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு கடுமையான அழுத்தத்தை கொடுத்துருக்காங்க. இந்த அழுத்தம் கொடுத்தது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, அவங்க 3 பேருடைய வீட்டில் போய் அவங்க மனைவி மாட்ட போய் திமுகவுடைய பொறுப்பாளர்கள் பணத்தை கொடுங்க, பணத்தை நீங்க தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு ப்ரெஷர் போட்டிருக்காங்க. அந்த 3 பேர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் ஆலங்குளம் ஸ்டேஷன்ல வந்து எங்க வீட்டில் வந்து திமுக கட்சிக்காரங்க தினமும் மிரட்டுறாங்க பணத்தை கேட்டு, எங்க புருஷன் மாதிரி பணத்தை கொண்டு வரவே செய்யல, அவங்க தான் தேர்தல் ஆணையர் மதிச்சிருக்காரு, பாலத்துக்களை போட்டாங்களே, பாலத்துக்களை எவன் எடுத்தானோ, போலீஸ் எடுத்துச்சோ, தேர்தல் ஆணையம் எடுத்துச்சோ, இல்லை ஆடு மேய்க்கிற யாரோ எட்டு போனாங்களோ, எங்களுக்கு எப்படி தெரியும்? நான் எங்களுக்கு பணத்தை கட்டி எங்களை டார்ச்சர் பண்றாங்க, எங்களுக்கு அழுகையா வருது அப்படின்னு அவங்க ஒரு இதை போட, ஏமா இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியாது, ஆளுங்கட்சி வேற, இதே எதிர்கட்சியா இருந்தா நாம் தமிழ் கட்சியா இருந்தா அதிமுக இருந்தா கம்ப்ளைண்ட் எடுக்கலாம், நீங்க திமுக மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, திமுக மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் நாங்க எடுத்தோம்னா எங்களை தூக்கி தண்ணில்லா காட்டுக்கு போட்டுருவாங்க, சென்னைக்கு போட்டுருவாங்க, கோயம்புத்தூருக்கு போட்டுருவாங்க, சேலத்துக்கு போட்டுருவாங்க, அருப்புக்கோட்டைக்கு போட்டுருவாங்க, கன்னியாகுமரிக்கு போட்டுருவாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க போய் தண்ணி இல்லாத காடு தான், எங்கேயாவது போட்டு விட்டுருவாங்க. அதனால நீங்க எப்பெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, இல்லை நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கல, நாங்கள் பிரஸ் மீட் கொடுப்போம்னு இருக்காங்க. ஏம்மா பிரஸ் மீட் கொடுத்துடாதீங்கம்மா அப்படின்னு காவல்துறை கெஞ்சி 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 காதறி கடைசியில் பிரஸ் மீட் கொடுக்காம வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. வேற வழி இல்லாம தலைமையில புகாரை கொடுத்துருவோம், புகாரை கொடுத்து எப்படி இவங்களை வந்து கட்சி விட்டு தூக்கி விட்டுருவோம் அப்படின்னு தலைமைக்கு புகார் கொடுத்துருக்காங்க. தலைமையில கேட்டுட்டு ஊர் முழுக்க நம்ம கொள்ளையடிச்சிருக்கோம், நம்மகிட்டே ஒருத்தன் கொள்ளையடிச்சிருக்கான், ஆனால் எவ்வளவு பெரிய திருட்டு பல இருப்பான், அவனை விட்டுறாத, அவன் தான் அந்த கட்சிக்கு தேவை. ஏன்னா அந்த கட்சிக்கு தேவை நல்லவனோ எழுத்தாளரோ பேச்சாளரோ நியாயவானோ யோக்கிய சிகாமணியோ கரைவிடாத கரங்களுக்கு சொந்தக்காரனால இது மாதிரி திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் நம்ம கட்சிக்கு தேவை. அவனை பத்திரமா வச்சுட்டு அவனை நல்லா வாட்ச் பண்ணு, அவனுக்கு நல்ல பொறுப்பு கொடுத்து வைக்கிற அளவுக்கு யோசிச்சு இப்போ வேற வழி இல்லாம திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்குது திமுகவுடைய தலைமை. ஆலங்குளம் தொகுதியில மட்டும்தான் இது நடந்துச்சா அப்படின்னா இல்ல, நாங்குநேர்லயும் இதுதான் நடந்திருக்கு, சிறுவைகுண்டத்திலையும் இதுதான் நடந்திருக்குது, திருச்செந்தூர்லயும் இதுதான் நடந்திருக்குது. தமிழ்நாடு முழுமைக்கும் விசாரிச்சு பார்த்தா பல பேர் சொல்றாங்க எங்க ஊர்லயும் இப்படித்தான் நடந்துச்சு, எங்க ஊர்லயும் இப்படி நடந்துச்சு. திமுக தலைமையிலிருந்து ஒரு வாக்குக்கு 300 ரூபாய் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியில 300 ரூபாய்க்கு பதிலாக 250 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த 50 ரூபாயை பிசாரித்தனமா ஆட்டையை போட்டிருக்காங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நான் எனக்கு ரொம்ப வியக்கிறேன், ரொம்ப பாராட்டுறேன், ராயல் சல்யூட் போடுறேன். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையுமே ஒரு 54 வருஷமா கொள்ளையடிச்ச ஒரு குடும்பத்துடைய காசை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற துணிச்சல் வருது பாருங்க. 300 ரூபாய் கொடுக்க சொன்ன இடத்துல 50 ரூபாய் எடுத்துக்கிட்டு 250 ரூபா கொடுத்தா எவன்டா கண்டுபிடிக்க போறான்? இன்னொன்னு எவனால கேட்க முடியும்? நீ ஏன் 50 ரூபாய் எடுத்துன்னு கேட்க முடியாது. அந்த 50 ரூபாய் 50 ரூபானா ஒரு ஆள்கிட்ட கிடையாது, ஒரு 1000 ஓட்டு இருக்கு, 50 ரூபா எடுத்தா அது ஒரு பல்க் அமௌண்ட் ஆச்சு இல்ல, அதுல ஒரு 50,000 ரூபாய் போட்ட மாதிரி ஆச்சு. இப்படித்தான் திமுக தலைமையை லவட்டி விட்டுட்டு பல பேர் என்ன பல ஒன்றிய செயலாளர்கள் இந்த தேர்தலில் நல்ல லம்ப பல்கா போட்டிருக்காங்க. குறிப்பா நாங்குநேரி ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய எட்வின்லாம் ஒரு 1 ரூபா போட்டிருப்பான்னு சொல்றாங்க, 1C. எனக்கு என்ன வியப்புனா தமிழ்நாடு முழுக்க 68,000 வாக்குச்சாவடி இருக்காங்க. ஒரு வாக்குச்சாவடிக்கு 2 முகவர்களை வந்து திமுக போடுது. கிட்டத்தட்ட 1,32,000 வாக்குச்சாவடி முகவர்கள் அப்படின்னா 1,30,000 வாக்குச்சாவடி முகவர்களுக்கு 1000 ரூபாய் மேனிக்கு திமுக கொடுத்துருக்குது. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, காலையில் ஒரு டீ, மதியம் ஒரு டீ, இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா வரும் ஒரு ஆளுக்கு, குறைந்தபட்சம் 300 ரூபா வரும். அப்போ 1300 ரூபா வரைக்கும் ஒரு வாக்குச்சாவடி முகவருக்கு செலவு பண்ணி தான் திமுக வாக்குச்சாவடி முகவரை போடுது. ஆனால் 100 விழுக்காடு எல்லா வாக்குச்சாவடியிலும் திமுகவுடைய முகவர்கள் இருக்காங்க, மலை பிரதேசம் முதற்கொண்டு இருக்காங்க. ஆனால் காசு இல்லாமல் ஒருத்தனாவது இருக்கான்னு பார்த்தா இல்லை. அதே போல ஓட்டுக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் திமுக ஓட்டு போடுவான், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம திமுக ஓட்டு போட மாட்டான். இந்த முறை வாக்கு விழுக்காடு குறைந்ததற்கான காரணமே திமுக பல இடங்கள்ல வாங்கின, அதாவது திமுகவுடைய மாவட்ட செயலர் பணத்தை கொடுத்தாரு, அமைச்சர்ன்றது மாவட்டத்துக்கு போயிருச்சு, மாவட்டத்திலிருந்து ஒன்றியத்துக்கு போயிருச்சு, ஒன்றியத்திட்ட இருந்து பல இடங்களை போகல, ஒன்றியத்திலிருந்து கிளைக்கு போன இடத்துல கிளையிலிருந்து மக்கள்கிட்ட போகல. என்ன நினைச்சாங்கன்னா 3 வருஷ திமுக ஆட்சியில முழுமையா கொள்ளையடிச்சிருக்காங்க, நம்மளை சம்பாதிக்க விடல, எல்லா துறையும் நேரடியாக அந்த குடும்பத்தோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, எவனும் சம்பாதிக்க முடியல. இந்த தேர்தலில் 4 காசு பார்த்தாதான் 2025 வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் நாம கவுன்சிலராகவும் பிரசிடண்டாகவும் போட்டி போட முடியும். அதுக்கு பணம் இங்கிருந்து எடுத்துக்குவோம், அப்போ கொடுத்து நம்ம ஜெயிச்சுக்குவோம், இதுக்கு எம்பிக்கு ஜெயிச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்னு பல இடங்கள்ல வேலை பார்க்கல, பல இடங்கள்ல காசு கொடுக்கல, பல இடங்கள்ல வந்த காசை ஆட்டையை போட்டாங்க. திருச்சியிலலாம் எனக்கு தெரிஞ்சு திருச்சி மேற்கு தொகுதியில திமுக கட்சிக்காரங்க பல வாக்குச்சாவடிகள்ல முகவர்களாவே இல்லை, வரவே இல்லை. வந்தவங்களும் 11 மணிக்கு வந்துட்டு 2 மணிக்கு போயிட்டாங்க. ஏன்னா திமுக நிற்கல, நேரு மகனுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் நின்றுருப்போம், எவன் மகனுக்கும் கொடுத்துருக்காங்க, வைகோ மகனுக்கு, நாங்கள் எதுக்கு நிற்கணும்? வைகோ எங்களை எப்படிலாம் பேசிக்கா தெரியுமா, எங்கள் ஐயாவை கேவலமாக பேசியிருக்காரு, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற பொழப்பு பார்க்கலாம்னு சொல்லி எங்கள் ஐயாவை பற்றி ரொம்ப கேவலமாக பேசினாரு, அவருக்கு மகனுக்கு நாங்கள் போய் நிற்கணுமா அப்படின்னு சொல்லி அப்புறம் புறக்கணிச்சாங்க. இப்படி காங்கிரஸ் இந்த தொகுதியில், கூட்டணி கட்சிகள் இந்த தொகுதிகளில் திமுக வேலை பார்க்கல, திமுக நேரடி என்ன தொகுதிகளையும் பல இடங்களில் திமுக காரங்க வேலை பார்க்குங்கிறது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு பெரிய மூடவுட்டை கொடுத்துக்கிறது. செம கடுப்புலையும் செம காண்ட்லையும் இருக்காராம். ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் மட்டும் ஒழுங்கா வரல, உங்களை பிதிக்கிறோண்டான்னு உட்காந்துருக்காராம். இந்த தேர்தலில் திமுக சரியா வேலை பார்க்காதனால, வாக்குச்சாவடி முகவருக்கு காசு கொடுக்காதனால, ஓட்டுக்கும் பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஒப்படைக்காதனால ஓட்டு விழுக்காடு, வாக்கு விழுக்காடு குறைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு விழ வேண்டிய ஓட்டு விழுந்துருச்சு, அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டு விழுந்துருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்பார்க்காத வாக்கள் இந்த தேர்தலில் விழுந்திருக்கிறது. எங்கு திரும்பினாலும் நாம் தமிழர், நாம் தமிழர், மைக்கு மைக்குன்னு சொல்வதை பார்க்க முடியுது. இளைஞருடைய வாக்கு பெரியவர்கள் விழுந்திருக்கிறது, குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழுந்திருக்கிறது. ஒரு 60-70 விழுக்காடு வாக்குச்சாவடி முகவர்களை நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து பூர்த்தி பண்ணியிருந்தாங்க. வரப்போற தேர்தலில் 100 விழுக்காடுமே பூர்த்தி பண்ணக்கான வேலைகளில் செய்வாங்கிறத நம்ப முடிகிறது. அதிமுகவுக்கு அவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட வாக்கள் விழுந்திருக்கிறதாக பார்க்க முடியுது. ஆனா திமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்தே பழக்கப்பட்ட கட்சி. இப்ப திமுக பணம் கொடுக்காதனால அந்த திமுக ஓட்டு போடுறவன் எவனும் ஓட்டு போடலை, பணம் கொடுக்காதனால. இதனால தான் திமுகவுடைய IT wing தொடங்கி திமுக முக்கியமான பொறுப்பாளர்கள் தேர்தல் முடிஞ்ச பிறகு சைலண்ட் மோடுக்கு போயிருக்காங்க. இந்த தேர்தல் குறித்து பெரிய பரபரப்பாகவோ சுவாரஸ்யமாகவோ நாங்கள் வென்றே தீர்வோம், நாங்கள் அப்படி அடிச்சிருவோம், 40 வெல்லுவோம் அப்படின்னு திமுகவில் சொல்ல முடியல. இது ஐயா ஸ்டாலினுக்கு பிபியை எகிர வச்சுக்கிறது, தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காராம். இப்படி சீரியஸான மேட்ரு ஒரு பக்கம் இருக்க, இது சீரியஸ் மேட்ரு ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான மேட்ரு என்னன்னு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இன்னைக்கு ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி நின்று பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு டீமா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேர்தலில் எங்களுடைய ஓட்டுகள் காணாம போயிடுச்சு, லட்சக்கணக்கான வாக்குகளை காணோம், வாக்கு என்பது எங்கள் உரிமை, ஜனநாயக கடமை, அதை நாங்கள் இழந்து விட்டோம் என்று மக்கள் வீதி இறங்கி மிகப்பெரிய தர்ணா போராட்டத்தை நடத்திருக்காங்க. எங்கள் வாக்குகளை காணும், வாக்கு எங்கள் உரிமை, வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்று போராடிய அத்தனைவருடைய விரலையும் மை இருந்திருக்கு. இது வாக்களிச்ச மையா இல்ல காக்கா கக்கா போன மையா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.